இல்லையா? தம்பி என்னாச்சு? Okay, time start now. அந்த கேட்ல இருக்கிற பிளேயர் மூவ் பண்றியா? தம்பி கேட்ல நிக்கிறாரு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ கௌரி வெள்ளவ மகாராஜா முக்கியம்மன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் சித்தாலங்குடி தாஸ்மார் அழகர்சாமி அவரது மகா கருப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை யூடியூப் குட்டை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிடா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சியம்மன் கோவில் அரக்கன் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அழகில் போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள், கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாத்தூர் கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் கிராம நிர்வாக உதவியாளர் மாரி சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரம் கமெண்ட் போட்டிருப்பாங்களே மைக் கேட்குறேன், சவுண்ட் ஓடிட்டே இருக்கு. அப்படியா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ கௌரவல்ல மகாராஜா குப்பியம்மன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் சித்தாலங்குடி டாஸ்மார்க் அழகர்சாமி அவரது மகா கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பொழித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் யூடியூப் குட்டை நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சியம்மன் கோவில் அரக்கன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறும் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு ஸ்ரீ கௌரி வல்லவ மகாராஜா குப்பியம்மன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் சித்தாலங்குடி டாஸ்மாக் அழகர் சாமி அவரது மகா கருப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இதற்கடுத்த கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சு.